ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த இளைஞனை இவனுடைய பின்னணி என்ன, இவன் ஏற்கனவே இந்த மாதிரி குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கான், அதுவும் விசாரிக்காம கடுமையான முறையிலே அரக்கத்தனமாக மூர்க்கத்தனமாக காவல்துறையை சேர்ந்த காவலர்களே ரவுடி போல இவங்களை அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று பெருமிதம் கொள்ளும் மாண்புமிகு தமிழக முதல்வர், காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர், இதே போன்ற ஒரு நிலைமை தனது மகனுக்கு ஏற்பட்டிருந்தால் அந்த 6 காவலர்களால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்ல அவரது மகன் இன்பநிதி அவர்களோ ஏதோ ஒரு விசாரணையில ஏதோ ஒரு அதிகாரிகள் மூலம் தாக்கப்பட்டு மரணம் அடைந்திருந்தால் அப்போ இதே போல சஸ்பெண்ட் மட்டும் தான் பண்ணுவாங்களா? 2 நாளா இது தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளா இருக்கு. 2 நாளா இவ்வளவு பெரிய பிரச்சனை, இவ்வளவு பெரிய தலைவர்கள் எல்லாம் அறிக்கை விட்டது கூட தனக்கு தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய தமிழக முதல்வர் தமிழ்நாட்டுக்கு தேவையா? இதற்கு காரணமான அந்த உயர் அதிகாரி இவங்களெல்லாம் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கல, நீங்க போராடி இருக்கணும். அப்பதானே நீங்க மனிதாபிமான தாய்மார்கள். நாளைக்கு இதே நிலைமை உங்க பையனுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? இதுதான் நீங்க செஞ்சிருக்கணும். அதை விடுத்து விட்டு நாங்க வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து கடமை செஞ்சாருன்னா அப்ப கொலை செய்யறதுதான் உங்களுக்கு கடமையா? அப்ப நீங்க யாரை கொலை செய்ய சொன்னாலும் கொலை செய்வீங்களா? இதெல்லாம் என்னங்க அநியாயம்? ஒரு மனிதாபிமானம் வேண்டாமா? நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீர்கள், தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அஜித்குமார் வீட்டை சுத்தி திமுகவுடைய அடியாட்களும் ரவுடி கும்பலும் இருந்து கொண்டு ஆறுதல் செல்வதற்கு கூட தடையாக இருக்கிறார்கள். அப்ப தமிழ்நாட்டில் என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு? அவருடைய மகன் அஜித்குமார் செத்து போனாருங்கிற விஷயமே அப்பா ஸ்டாலினுக்கு தெரியலங்கிறது ஒரு வருத்தமான விஷயம், வேதனையான விஷயம்.
இல்ல, அவரோட பையன் வந்து உதயநிதி ஸ்டாலின்.
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே அவர் தான் அப்பா அப்படிங்கறத அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சிவகங்கை மாவட்டம் திரும்பவும் வந்து ஒரு லாக்அப் டெத் வந்து நடந்திருக்கு. இதுல வந்து எஃப்ஐஆர் போடவே இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு தான் அந்த சம்பவம் வந்து அந்த தகவலே வெளியாயிருக்கு. அது வந்து நீதிபதி கேட்டதுனால இந்த தகவல் வெளியாயிருக்கு. இந்த சம்பவத்துல இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுடைய பேரை தவிர இப்போ வரைக்கும் வந்து எந்த ஒரு தகவலுமே வெளியே வரவே இல்லை. அவர்களை ஏன் இன்னும் விசாரிக்கவே இல்லை? நீதிமன்றமும் அதைப்படி வந்து ஏன் கேள்வி எழுப்பல? தலைமைச் செயலகத்துல இருந்து ஒரு ப்ரெஷர் வந்ததுனாலதான் இந்த எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணனதாக சொல்றாங்க. இதுல யாரு யாரு சம்பந்தப்பட்டிருக்காங்க?
இந்து அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய மலப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில், அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில், அந்த கோயிலில் காவலாளியாக தற்காலிகமாக அவர் வந்து வேலைக்கு சேர்ந்திருக்கார். அவர் மீது இதுவரை எந்த ஒரு குற்ற வழக்கோ குற்ற பின்னணியோ இல்லை. அந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரிடமும் ஒரு தாய் பிள்ளை போல அனைத்து சமுதாய மக்களிடம் அன்பாக நட்பாக இருந்திருக்கிறான் அந்த இளைஞன். மற்றபடிக்கு கெட்ட பழக்கமும் எதுவும் கிடையாது. அதாவது மது இந்த மாதிரியான பழக்கங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல ஒரு இளைஞனாக அவர் வாழ்ந்திருக்கிறார். இந்து அறநிலைத்துறையில வேலைக்கு வைக்கிறவங்க குற்றப்பின்னணியாக இருந்தால் நிச்சயம் வேலைக்கு வச்சிருக்க மாட்டாங்க. அது காவலாளி பணி கொடுத்துருக்க மாட்டாங்க.
நிச்சயமா.
மாற்றுத்திறனாளிகள் 2 பேர் பெண்கள் காரில் வந்திருக்கிறார்கள். அவர்களை வந்து கோயிலுக்கு அழைச்சிட்டு போறதுக்கு வீல் சேரை கொண்டு போய் அவர்கள் உதவி செஞ்சிருக்காரு. கார் பார்க்கிங்ல தவறுதலாக இருந்திருக்கும் போது வண்டியை எடுத்து விடுங்கன்னு சொல்லி அவங்க சாவியை கொடுத்துருக்காங்க. அந்த சாவியை வாங்கிட்டு இவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அதாவது அஜித்குமாருக்கு வண்டி ஓட்ட தெரியாது. அவருடைய யாரையோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து அந்த வண்டியை பார்க்கிங்கில் விட்டுட்டு மறுபடியும் கொண்டு சாவியை ஒப்படைச்சிருக்கிறார். அவர்கள் 12 மணிக்கு கோயில் விட்டு வெளியே இருக்கிறார்கள். சுமார் 2 மணி அளவில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் போய் வாய்மொழியாக ஒரு புகாரை சொல்கிறார்கள். 9 பவுன் நகையை காணல, 2500 ரூபாய் பணத்தை காணோம், இந்த பையன் தான் எங்களுக்கு சாவியை கொடுத்தோம், இவன் எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் அவங்க ஒரு வாய்மொழி புகார் தான், ரைட்டிங்கில் கொடுக்கல, சிஎஸ்ஆர் போடலை, எதுவுமே செய்யலை. கொடுக்கும்போது இந்து அறநிலைத்துறை அதிகாரி அவருடைய இந்த தகவலை சொல்லி மாலை 7 மணிக்கு காவல்துறையினர்கள் இதை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்க என்ன எப்படி விசாரிக்கணும்? அந்த அம்மா உண்மையாலுமே காரில் நகை கொண்டு வந்தாங்களா, நகை இருந்துச்சா, அவங்க எதாவது ஸ்கேன் பண்ணும்போது நாங்கள் வண்டியில் பையன் இதில் எடுத்து வச்சிருந்தோம், மணி பர்ஸில் வச்சிருந்தோம்னு சொல்கிறாங்க. அது உண்மையான தகவலா இல்லை வேற எங்கேயாவது தொலைத்து விட்டு இங்கே வந்து காணா போச்சுன்னு சொன்னாங்களா? இந்த மாதிரி எந்த விசாரணையும் இல்லாமல் நேரடியாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரே காரணத்திற்காக இந்த இளைஞனை, இவனுடைய பின்னணி என்ன, இவன் ஏற்கனவே இந்த மாதிரி குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கான், அதுவும் விசாரிக்காம கடுமையான முறையிலே அரக்கத்தனமாக மூர்க்கத்தனமாக காவல்துறையை சேர்ந்த காவலர்களே ரவுடி போல இவங்களை அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். அதுவும் காவல் நிலையத்துக்கு கொண்டு போகல, கைது செஞ்சு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கல, எதுவுமே செய்யல. முழுக்க முழுக்க ரவுடிகள் போல மூர்க்கத்தனமாக எப்படி ஒரு பொதுமக்களை தாக்கி கொலை செய்வானோ அது போன்று காவல்துறையில் இருக்கிறவர்களே செயல்பட்டிருக்கிறார்கள். இது ஒண்ணு. அப்போ இதுல வந்து பின்னணியில யார் இருக்கா? அதாவது ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து உருவாக்குறாங்க, அதுக்கு 6 பேர் இருக்காங்க. ஒரு இன்ஸ்பெக்டருடைய ஒப்புதல் இல்லாமலோ, இல்ல டிஎஸ்பியோட ஒப்புதல் இல்லாமலோ, இல்ல எஸ்பியோட ஒப்புதல் இல்லாமலோ இது போன்ற நிகழ்வு நடக்குமா? ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ண முடியுமா? ஃபார்ம் பண்ண முடியாது. அப்போ 2 வேற கருத்துக்களை அந்த பகுதியில் உள்ள மக்கள் சொல்றாங்க. புகார் கொடுத்தவங்க யாருன்னே இன்னும் இது வரைக்கும் தெரியல.
பேருக்கு ஏதோ சொல்றாங்களே தவிர அவங்களுடைய பின்னணி என்ன, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான முகாந்திரம் என்ன, எதுவுமே இது வரைக்கும் தகவல் ஊடகங்கள் எந்த ஊடகத்திலையும் வரல, இதை பத்தி பேசல. அப்போ அந்த அதிகாரி இருக்கார் இல்லையா, எஸ்பி அவர்களும் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசினவர் அதிகாரியா அல்லது அமைச்சரா? யாரோ ஒரு அமைச்சர் தொடர்பு கொண்டு அந்த அவங்களுக்கு காணா பேருக்கு வாங்கி கொடுங்கன்னு சொன்ன அழுத்தத்தின் காரணமாக இதெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறது நம்ம உணர முடியுது. இப்போ இதுல குற்றவாளி யாரு? நம்பர் 1 குற்றவாளி தலைமைச் செயலகத்திலிருந்து எஸ்பி அவர்கள் பேசினவர் ஒரு பெரிய குற்றவாளி. எந்த ஒரு இதுவுமே இல்லாம அவருக்கு உறவினரோ தெரிஞ்சவங்களோ ஏதோ ஒரு வகையில அவங்க சொந்தமா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில பழக்கத்தின் அடிப்படையில் அவர் எஸ்பி கிட்ட சொல்றாரு. எஸ்பி அவர்களும் எந்த ஒரு விசாரணையும் இல்லாம உடனடியாக டிஎஸ்பிக்கோ ஆய்வாளருக்கோ தகவல் கொடுத்து அந்த பையன் மேல வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அடித்தே கொலை செய்யக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்குறது எஸ்பி வந்து ஒரு குற்றவாளி. டிஎஸ்பி அதுக்கு உடனே அந்த டிஎஸ்பி குற்றவாளி, அதற்கு உதவியாக இருந்த ஆய்வாளர் குற்றவாளி. இத்தனை குற்றவாளிகளுக்கு அப்புறம் தான் இந்த 5-6 குற்றவாளிகள். இந்த கொலை சம்பவம் நடந்த உடனே என்ன சொன்னாங்க? இது சம்பந்தப்பட்ட 6 காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
அப்போ நான் எங்களுடைய பொதுமக்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, தன்னை அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று பெருமிதம் கொள்ளும் மாண்புமிகு தமிழக முதல்வர், காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வர், இதே போன்ற ஒரு நிலைமை தனது மகனுக்கு ஏற்பட்டிருந்தால் அந்த 6 காவலர்களால் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்ல அவரது மகன் இன்பநிதி அவர்களோ ஏதோ ஒரு விசாரணையில ஏதோ ஒரு அதிகாரிகள் மூலம் தாக்கப்பட்டு மரணம் அடைந்திருந்தால் அப்போ இதே போல சஸ்பெண்ட் பண்ணி தான் பண்ணுவாங்களா?
இல்ல அவர் தான் இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு. சார், எனக்கு இன்னைக்கு தான் தகவல் தெரிஞ்சது, நான் இன்னைக்கு வந்து அவங்கள 5 பேரை கைது பண்ணியிருக்கேன்.
அப்ப தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு பிரச்சனை அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கே தெரியல அப்படிங்கிறது, அதுவும் முதலமைச்சருக்கே தெரியலங்கிறது எவ்வளவு ஒரு வருத்தமான விஷயம், வேதனையான விஷயம். அப்போ படுகொலைகள் எவ்வளவு நடந்தாலும் சரி, தவறான சம்பவங்கள் எது நடந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்டவர்கள், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பவர்கள், அரசு அதிகாரிகள் எந்த தவறு செஞ்சாலும் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் காரணமா? இன்னைக்குதான் அவருக்கு தெரியும்னு சொன்னா அப்ப தமிழகத்துல வந்து எவ்வளவு, இப்போ நேற்று வந்து ஹைகோர்ட் ஒரு தெளிவான கேள்வி வச்சிருக்காங்க. 24 லாக்அப் டெத்து உங்க ஆட்சியில 2001 இது வரைக்கும் நடைபெற்றிருக்கிறது, அதற்கு நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? இது ஒரு கேள்வி. நீங்க இந்த வழக்கை நீர்த்து போக செஞ்சீங்கன்னா உங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி ஹைகோர்ட் நீதியரசர்கள் தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை சொல்லியிருக்காங்க. 2. மூணாவது 34 பேர் இந்த மாதிரி இறந்திருக்காங்கன்னு சொல்லி சீமான் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காங்க. 4, இந்த சம்பவத்தினுடைய கேள்விகள், மக்கள் கேட்கும் கேள்விகளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் 9 கேள்விகளை அடுக்கி தமிழக அரசுக்கு கேள்வி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த உடனேயே எதிர்கட்சி தலைவர் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்துடைய முக்கியமான அரசியல் கட்சிகள், அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளே ஐயா வைகோ கோபால்சாமியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் சண்முகமா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனா இருக்கட்டும், தமிழகத்தினுடைய வளர்ந்து வரக்கூடிய நடிகர் விஜயோடைய தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், இப்படி அண்ணன் அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே கடுமையான அறிக்கைகளை வெளியிட்டு பத்திரிகைகளில, செய்தி ஊடகங்களில, டிவிகளில இது வந்து செய்தியா வந்துட்டு இருக்கு. 2 நாளா இது தமிழ்நாடு முழுவதும் பேசும் பொருளா இருக்கு. 2 நாளா இவ்வளவு பெரிய பிரச்சனை, இவ்வளவு பெரிய தலைவர்கள் எல்லாம் அறிக்கை விட்டது கூட தனக்கு தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய தமிழக முதல்வர் தமிழ்நாட்டுக்கு தேவையா? இது வந்து பொதுமக்களுடைய கேள்வி. இதுல வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த பையனை காவலர்கள் யூனிஃபார்ம்ல இல்லாம அந்நிய யூனிஃபார்ம்ல போட்டு அடிச்சு கொலை செய்யக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. எவ்வளவு ஒரு கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள். அதை நேரில் பார்த்த வினோத் என்கிற இளைஞர், சினிமாவை கூட இந்த மாதிரி காட்சிகள் நான் பார்த்ததில்ல, அந்த அளவுக்கு மோசமாக இவர்கள் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். தண்ணி கேட்டதற்கு மிளகாத்தூளிய பொடியை போட்டு கொடுத்து அடிச்ச அடியில சிறுநீரகத்தில் ரத்தம் கசிந்திருக்கிறது. அடுத்த அடியில ஒரு மோசன் போயிட்டாரு. உடற்கூறு ஆய்வுல 18 இடங்கள்ல கை, கால், தலை, முட்டி எல்லா இடங்களையும் அடிபட்டு 18 இடத்துல வந்து மிகப்பெரிய காயங்கள் ஏற்பட்டிருக்கு. என்ன சொல்ல போனா உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்ட இடத்துல 40 இடங்கள்ல பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாயிருக்கு. இது வந்து எப்படின்னா, அந்த பையன் ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பையன்.
நாடார் சமூகமா?
ஆமா
அதனாலதான் முதல்வர் இப்போ வரைக்கும் பேசவே இல்லையா?
ஆமா, நாடார் சமுதாயத்துல வந்து ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லை, ஆளுமை மிக்க அதிகாரிகள் இல்லை, நாடார் சமுதாயத்துக்கு உதவக்கூடிய அளவிற்கு எந்த அரசியல் தலைவர்களும் இல்லை. அப்படிங்கிற அடிப்படையில இந்த பையன் நாடார் என்ற ஒரே காரணத்திற்காக தான் அடித்துக் கொல்லப்பட்டிருப்பார் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அந்த பகுதியில் உள்ள மாற்று சமுதாயத்தவர்கள் கேட்கிறாங்க. ஏன்னா நாங்க நேரடியா போயிருந்தோம். போயிருக்கும் போது அந்த பையன் வீட்டுல 5 நிமிடம் கூட சடலத்தை வைக்க விடலை. அப்படியே கொண்டுட்டு போய் சுடுகாட்டுக்கு கொண்டு போய், பொதுவா இந்த மாதிரி வழக்குகளை புதைக்க தான் செய்வாங்க, நாளைக்கு உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டி இருக்கும், அப்போ என்ன தவறுகள் ஏதாவது நடந்திருக்கான்னு சொல்லி உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற அளவுக்கு போகும்போது இது வரும். ஆனால் இவர்கள் தண்டனை, இவர்கள் செய்த குற்றத்தை ஒப்புக்கொள்வது போல அந்த சடலத்தை பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விட்டார்கள். பெட்ரோல் ஊத்தி எந்த ஆதாரமும் இல்லாம கொளுத்திட்டாங்க. இன்னைக்கு கூட தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்கு, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இதை கொண்டு சென்று இதுல எவ்வளவு குற்றங்கள் நடந்திருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு. ஆனால் அப்படியான சூழலே இல்லை, பெட்ரோல் ஊத்தி இவர்கள் கொளுத்தி விட்டார்கள்.
யாரு கொளுத்துனது? இது வந்து பெற்றோர்கள் தானே இதற்கான கடமைகளை வந்து கடுமை.
கடமைகள் செய்யணும். உயிரிழந்த அஜித்குமாருடைய தம்பி நவீன்குமார் வந்து அங்க இருக்காரு, அவங்க உறவினர்களா இருக்காங்க.
நவீன்குமார்
ஆனா காவல்துறையினுடைய நெருக்கடி காரணமாக கால் பகுதி, தலைப்பகுதி, வயிற்று பகுதி இப்படி எல்லா இடத்துலையும் பெட்ரோல்களை ஊற்றி ஒரு இறுதிச் சடங்கு கூட ஒழுங்கா செய்ய முடியாத அளவிற்கு பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. அதோட காணொலி காட்சியெல்லாம் தேவைப்பட்டதால் தர தயாரா இருக்கேன். இந்த பையனுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? அவனுடைய மக்கள், அந்த பையனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கு? இப்போ இந்த விஷயத்துல தேவேந்திர குல சமுதாய இளைஞர்கள், மக்கள், பறையர் சமுதாய மக்கள் இளைஞர்கள், தேவர் சமுதாய இளைஞர்கள், மக்கள், இவங்க எல்லாருமே இந்த பையனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராடி இருக்கிறார்கள். திமுகவை தவிர அதிமுக, நாம் தமிழர், பாஜக, கம்யூனிஸ்ட் இப்படி எல்லா கட்சியும் ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் ஆளுங்கட்சி நெருக்கடி காரணமாக ஆளுங்கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள், அந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவருடைய கணவர் மற்றும் திமுகவினருடைய நெருக்கடி காரணமாக திமுகவுடைய கொடி கட்டிய வண்டியில அந்த அம்மாவை ஏற்றி, அந்த பையனை ஏற்றி கடுமையான மிரட்டல்கள் கொடுத்து, நீங்க வந்து பாடியை வாங்கணும், வாங்கலைன்னா உங்க மேலேயே நாங்க வழக்கு பதிவு சொல்லுவோம், இல்ல உங்க பையன் ரெண்டாவது பையனை கூட கொலை பண்ணிடுவோம்னு சொல்லி ஒரு மோசமான நிலைமை ஏற்படுத்தி அவங்கள கையெழுத்து வாங்கி அந்த பாடியை வந்து எரிச்சிட்டாங்க. இதே வேற ஒரு சமுதாயமா இருந்திருந்தால், சமுதாய இப்ப பல சமுதாயங்கள் இருக்கு, ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்காங்க, அப்படி ஒரு சமுதாய பின்னணி இருந்திருந்தால் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்காது. பாடியை வாங்கியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது வந்து பேசும் பொருளா இருந்திருக்கும். அந்த வீட்டுக்கு, அவங்க வீட்டுக்கு தேவையான உதவிகளை தமிழக அரசு செஞ்சிருக்கும். அந்த பையனுக்கு வேலை கிடைச்சிருக்கும். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு இன்னைக்கு மாத்திருக்காங்க. ஆனால் உண்மையாகவே இந்த வழக்கை யார் நடத்த வேண்டும்? சிபிஐ தான் நடத்தணும். ஏன்னா குற்றம் செய்தது தமிழ்நாடு காவல்துறை. குற்றம் செய்த கொலைகாரர்களான தமிழ்நாடு காவல்துறையிட்டயே கொலை செஞ்சுக்கிட்டு போய் இந்த நீங்க விசாரிக்கணும்னு சொன்னா எப்படி நீதி கிடைக்கும்?
அதை தான் விஜய் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு.
கண்டிப்பா அவரோட கேள்வி வர நியாயமானது, வரவேற்கிறோம். அதே சமயத்துல இந்த சிபிசிஐடி விசாரணை, தமிழ்நாடு காவல்துறை விசாரணை என்பது முழுக்க முழுக்க கண்துடைப்பு நாடகமாக தான் இருக்கும். இன்னைக்கு அந்த குற்றவாளிகள் 6 பேரை வந்து கைது செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கைது செய்யும் போது அவர்களுடைய குடும்பத்தினர் ரோட்டில் இறங்கி போராடுறாங்க. என்னன்னு சொல்லி போராடுறாங்க? மேலதிகாரிகள் எந்த உத்தரவிட்டாலும் அதை செய்ய வேண்டியது எங்களுடைய கணவருடைய கடமை. நாங்களும் பொதுமக்கள் தானே, எங்களுடைய கணவர்கள் எப்படி சிறையில் அடைக்கலாம், மேலதிகாரிகள் தான் கைது செய்யணும் அப்படிங்கிறது கேட்கறது நியாயமான விஷயம் தான். இதுல மனிதாபிமானமாக நம்ம கேட்கறது என்னன்னா, அஜித்குமார் என்ற இளைஞரை நீங்கள் பார்க்காதீர்கள். உங்கள் குடும்பத்தை சேர்ந்த உங்கள் மகனோ அல்லது மருமகனோ அல்லது உங்க தம்பியோ இது போன்ற விசாரணைக்கு அழைத்து செல்லும் போது அவருடைய மேலதிகாரிகள் அழுத்தம் காரணமாக இப்படி அடித்து படுகொலை செய்திருந்தால் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
நியாயமா இந்த 6 குற்றவாளிகள் மட்டும் கிடையாது, ஆய்வாளர், டிஎஸ்பி, எஸ்பி, இதுக்கு காரணமான அந்த உயர் அதிகாரி, இவங்களெல்லாம் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கல, நீங்க போராடி இருக்கணும். அப்பதானே நீங்க மனிதாபிமான தாய்மார்கள். நாளைக்கு இதே நிலைமை உங்க பையனுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? இதுதான் நீங்க செஞ்சிருக்கணும். அதை விடுத்து விட்டு நாங்க வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து கடமை செஞ்சாருன்னா அப்ப கொலை செய்யறதுதான் உங்களுக்கு கடமையா? அப்ப நீங்க யாரை கொலை செய்ய சொன்னாலும் கொலை செய்வீங்களா? இதெல்லாம் என்னங்க அநியாயம்? ஒரு மனிதாபிமானம் வேண்டாமா? இப்போ காவல்துறை வந்து கடுமையான நெருக்கடியை கொடுத்து வருகிறது அந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கு. அதாவது இன்னைக்கு வந்து மதியம் 12 மணி அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்வதற்காக அவங்க நேரடியாக செல்றாங்க. நேற்று பாஜகவுடைய தலைவர் ஐயா ஹெச் ராஜா அவர்கள் நேரில் போய் பார்த்துட்டு வந்தாங்க. இப்படி அரசியல் கட்சி தலைவர் போறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த பெண்மணி, நாங்கள் பிரச்சனையெல்லாம் பேசி முடித்து விட்டோம், அவர்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறதா சொல்லியிருக்கோம், வேலை கொடுக்கிறதா சொல்லியிருக்கோம், நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீர்கள், தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அஜித்குமார் வீட்டு சுத்தி திமுகவுடைய அடியாட்களும் ரவுடி கும்பலும் இருந்து கொண்டு ஆறுதல் செல்வதற்கு கூட தடையாக இருக்கிறார்கள். அப்ப தமிழ்நாட்டில் என்ன சட்ட ஒழுங்கு இருக்கு?
அதுதான் இன்னைக்கு தமிழக முதல்வர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. நாங்க அவங்களுக்கான நடவடிக்கைகள் தான் வந்து இமீடியட்டா எடுத்துட்டுமே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அவங்கள வந்து கைது செஞ்சுட்டோம், அவங்களுக்கு தேவையானதை செய்ய போறோம், காவல்துறைக்கு வந்து நாங்க அறிவுரை கொடுத்திருக்கோம், கண்ணியமாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி.
இல்ல, அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே. இப்போ ஆளுகின்ற திமுக அவர் இது முதல்ல சொல்லியிருக்காரா?
இல்ல, இன்னைக்குதான் சொல்லியிருக்காரு.
அதாவது திமுகவுடைய அந்த ஊராட்சி மன்ற தலைவியுடைய கணவர் 50 லட்சம் ரூபாய் நாங்க கொடுத்துறோம்னு சொல்லி பேரம் பேசுற தகவல்கள் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. இந்த பையனுக்காக உண்மையாலுமே களத்தில் இறங்கி போராடுறது யாருன்னு கேட்டீங்கன்னா, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் பேராக இருந்தாலும் தேவேந்திர குல மக்கள், பறையர் சமுதாய மக்கள், தேவர் சமுதாய மக்கள் இவங்க தான் கடுமையா போராடி இருக்காங்க. இப்போ திமுகவை சேர்ந்த சில கைக்கூலிகள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 2-3 பேரை வச்சுக்கிட்டு இது எங்க சமுதாய பிரச்சனை, இது எங்க சாதி பிரச்சனை, இறந்து போனவர் எங்க சாதி அப்படின்னு சொல்ல புறைக்கு வாலாற்ற நாய்களை வைத்து, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த நாய்களை வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த போராட்டத்தை வலுவிழக்கும் செய்விதமாக நீர்த்து போகும் வகையில இவங்க செயல்படுறாங்க.
என்ன சார் உங்க சாதியவே நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆமா, உண்மையை சொல்றதுல என்ன பிரச்சனை? நீங்க உண்மையில என்ன பண்ணிருக்கணும்? நீங்க ரோட்ல இறங்கி போராடி இருக்கணும். இது வரைக்கும் அந்த மாதிரி சம்பவங்கள் கிடையாது. நாளைக்கு இதே நிலைமை இந்த புரோக்கர் வேலை செய்யக்கூடிய நாடார் சமுதாயத்தை சேர்ந்த நபர்களுக்கு ஏற்படாதுன்னு என்ன நிச்சயம்? நாளைக்கு உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ மருமகனுக்கோ யாருக்கோ இந்த நிலைமை வந்தால் அப்ப மற்ற சமுதாயக்காரங்க போராட வரக்கூடாது, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் வரணும்னு நீங்க சொல்லுவீங்களா? இது முழுக்க முழுக்க திமுக திருட்டுத்தனமான வேலை.
சாத்தான்குளம் சம்பவத்திலேயே வந்து நம்ம வந்து பார்த்திருப்போம். ஆனா அதுல நிறைய பேர் வந்து அதற்கான வந்து எதிர்ப்புகளையும் திமுகவே வந்து எந்த அளவுக்கு வந்து போராடினாங்க அப்படின்னு தெரியும். ஆனா இன்னைக்கு இவங்களுடைய ஆட்சியில இப்படி ஒரு நிலைமை நடந்துட்டு இருக்கு. ஆனா சாதாரணமாக வந்து அவங்க கீழடி விவகாரத்தையும் வந்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருக்காது அப்படிங்கிற மாதிரியான சமரச பேச்சுவார்த்தைகள்லயும் வந்து அவங்கள மத்தவங்களை குறை சொல்ற மாதிரியான விஷயங்களை தானே விவாதமாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு செய்திகள்ல.
அதாவது ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த விஷயத்துல தமிழகத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் கடுமையாக போராடினாங்க. குறிப்பா சாத்தான்குளத்தை சேர்ந்த தேவர் சமுதாய மக்கள், தேவேந்திர சமுதாய மக்கள்லாம் இதுக்கு மிகப்பெரிய அளவில் போராடினாங்க. நண்பர்கள்ங்கிற அடிப்படையில் முதல் முதலாக பெனிக்ஸ் ஜெயராஜ் வழக்குல வந்து முதல் முதலாக அறிக்கை வெளியிட்டது, கண்டனம் தெரிவித்து மனித உரிமை ஆணையத்திலிருந்து எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தது தமிழ்நாடு அரசாங்கம். நான் தான் முதல் முதல்ல அறிக்கை கொடுத்தேன். அது தேவைன்னா தினமலர் பேப்பர்ல இன்னைக்கு நம்ம செய்தியை பார்க்கலாம் அந்த சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் அரசியல் கட்சிகள் மிகப்பெரிய அளவில் அதை எடுத்தாங்க, போராடினாங்க. ஆனால் குற்றவாளிகள் இன்று எப்படி இருக்கிறார்கள்? அவர்கள் தண்டனை பெற்றார்களா?
ம்.
விசாரணை கைதியாக சிறையில் இருக்கிறார்கள். காவல்துறையை சேர்ந்தவர்கள் என்ற காரணத்திற்காக இன்று வரை அவர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கப்படுகிறது. குற்றவாளி விசாரணை கைதி, ஆனா இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
அந்த குற்றவாளிகள் ஒருவர் இறந்து போனாரு. அவருடைய பையனுக்கு வாரிசுதாரர் அடிப்படையில் காவல்துறையிலே வேலை கொடுத்திருக்காங்க. இதே ஒரு சாமானியன், ஒரு மளிகை கடைக்காரன், இல்ல ஒரு பாத்திர கடைக்காரன், இல்ல 6 வருஷம் போறவங்க, ஒரு ஐடி ஃபீல்ட்ல இருக்கோம், யாராவது இந்த மாதிரி தவறு செஞ்சு விசாரணை கைதியா உள்ள இருந்தால் அவனுக்கு சம்பளம் கிடைக்குமா? அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அரசு வேலை கொடுக்குமா? அப்போ ஸ்டாலின் அரசு, திராவிட மாடல் அரசு தவறு செய்தவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது. இந்த விதத்தில் எடப்பாடி பழனிசாமியை கூட நம்ம பாராட்டலாம். எல்லாரும் கோரிக்கை வச்சோன்னா சிபிஐ வழக்கு உடனடியாக அவர் உத்தரவிட்டார், சிபிஐ விசாரணைக்குது. ஆனா இவங்க விஷயத்துல அப்படி கிடையாது. இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி எல்லாரும் கோரிக்கை வச்சிருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவர் கோரிக்கை வச்சிருக்காரு. இவர்கள் மீது தவறு அதிகப்படியாக இருக்கிற காரணத்தினால சிபிஐ விசாரணைக்கு இவர் இது வரைக்கும் உத்தரவிடல.
ம்.
சிபிசிஐடி வழக்குங்கிறது ஒரு கண்துடைப்பு நாடகம். தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமா இருக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, இல்ல நேரடியாக நானே 15 நாளைக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டேன். அதாவது சீமானவர்கள் கல்லிறக்கும் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு நான் உறுதுணையா இருந்த ஒரே காரணத்திற்காக திமுகவை சேர்ந்த, திமுக கூட்டணியை சேர்ந்த பனை வாரிய தலைவர் எர்ணாகுளம் கூலிப்படையினர் 100க்கும் மேற்பட்டவர்கள் எங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய சமூக விரோத செயல்களை ஏற்படுத்தி, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தி, என்னை என் குடும்பத்தாரை கொலை செய்யும் நோக்கத்தோடு அவமானப்படுத்தும் விதமாக செயல்பட்டாங்க. இதுக்கான ஆதாரங்கள் அனைத்தும் இருக்கிறது. சம்பந்தப்பட்ட தாளம்பூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது, இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல.
ம்.
சம்பந்தப்பட்ட டிசி அலுவலகத்தில் போய் நாங்க கேட்டிருக்கோம், இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. சம்பந்தப்பட்ட கமிஷனர் அலுவலகத்தில் போய் கேட்டிருக்கோம், இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடப்படல. அப்போ தன்னுடைய கூட்டணியை சேர்ந்த ஒருவர் தவறு செய்திருக்கிறார், அவரையே காப்பாற்றுவதற்கு இந்த அரசு இந்த அளவுக்கு முனையும் போது அரசு அதிகாரிகள் திமுக கூட்டணி அவர் கொலை செஞ்ச கூட அவர் கைது பண்ணாதீங்கப்பா, கொலை முயற்சி பண்ணால கைது செய்யாதீங்கப்பா, அவன் நம்ம கூட்டணியில் இருக்கப்ப, ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கான், நமக்கு இவங்களால ஏதாவது பாதிப்பு வந்துடும். திமுகவுடைய கூட்டணியில் யார் இருந்தாலும், சமூக விரோதிகளாக இருந்தாலும், அவர் ஏற்கனவே பல தவறுகளை செய்து வேற ஒரு கூட்டணியில் இருந்திருப்பாரு. இப்ப இவங்க ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து ஜாலரா அடிச்சு அவர் செய்யக்கூடிய சட்டவிரோத தொழில்களை காப்பாற்றுவதற்கு ஆளுங்கட்சியில் இருக்காங்கிற அடிப்படை விஷயம் கூட தெரியாம தமிழக காவல்துறை முழுக்க முழுக்க ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பவர்களுக்கு, அவர்கள் செய்கிற சட்டவிரோத தொழில்களுக்கு, அவர்கள் செய்கிற சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பது எங்க வீட்டில் நடைபெற்ற ஒரு சம்பவமே காரணம்.
ம்.
காவல்துறை உண்மையாக சரியாக செயல்படும் என்றால் குற்றம் செய்தது ஆதாரம் இருக்கா? இருக்கு. 8 ஆண்டுகளுக்கு மேல இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு இருந்தா உடனே எஃப்ஐஆர் பதிவு செய்யணும். ஆனால் இந்த சம்பவ குற்ற சம்பவத்தில் படுத்த வட சென்னையை சேர்ந்த ரவுடி வில்லியம்ஸ், மாடம்பாக்கத்தை சேர்ந்த ரவுடி அந்தோணி, இப்படி லாடு பாஸ்கர் ஒரு ரவுடி, இவங்க குழுல வந்து யாரையுமே இது வரைக்கும் எந்த கைதும் செய்யல. இதை தூண்டி விட்ட பனை வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன், அவரது மகன் கார்த்திக் நாராயணன், அவருடைய கூட்டாளி விஸ்வநாதன், இந்த மாதிரி யாரு மேலேயும் எந்த பேரும் போடல. அப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கை காப்பாற்றிய முதல்வர் தூக்கத்தில் இருக்கிறார். வயது மூப்பு காரணமாக அவர் எந்தெந்த துறையை வைத்திருக்கிறார், அந்த துறையில் என்னென்ன தவறுகள் நடக்கிறது, அது சிறப்பாக செயல்படுதா இல்லையா அப்படிங்கிறத கண்காணிக்கிறது கூட அவருக்கு இது ஞாபக சக்தி இல்லை அப்படிங்கிறத இதுல எடுத்துக்காட்டுது. இல்லைன்னா இவ்வளவு பிரச்சனைக்காக நடந்து இன்னைக்கு தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா? இதை யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? இதே போன்ற நிகழ்வு அவருக்கோ அவர் மகனுக்கோ பேரனுக்கோ நடந்தால் அவர் இதே கருத்தை சொல்வாரா?
இப்போ தமிழக அரசு தான் இது அனைத்திற்கும் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனா என்ன மாதிரியான பொறுப்புகளை எடுத்துக்கிட்டு நீதிமன்றம் அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும்.
ம்.
அப்பதான் உண்மையான குற்றவாளிகள் யாரெல்லாம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். உண்மையான குற்றவாளி காவல்துறை ஆய்வாளரா, டிஎஸ்பியா, எஸ்பியா, இல்ல இவங்களுக்கு உத்தரவு போட்ட தலைமைச் செயலகத்தில் தான் அந்த அதிகாரியா?
இல்ல அதிகாரியா அமைச்சரா?
அதிகாரி அமைச்சர் ரெண்டு பேரும் சொல்றாங்க, மாத்தி மாத்தி சொல்றாங்க.
ம்.
பேசினவர் எஸ்பி பேசுற அமைச்சர்னு ஒரு தரப்பாரும், பேசினவர் ஒரு பெரிய உயரதிகாரி இருக்குன்னு சொல்றது சொல்லப்படுது. உண்மை என்னங்கிறது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தான் தெரியும்.
ஒரு 9 பவுன் நகைக்கு ஒரு பையனை கொன்றிருக்காங்க அப்படிங்கும் பொழுது இதை ஏத்துக்க முடியதாக இல்லையே.
தமிழ்நாட்டில் கஞ்சா, அபின், கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், நில அபகரிப்பு இப்படின்னு சட்டவிரோத செயல்களை செய்யக்கூடிய அனைத்து குற்றவாளிகளையும் தமிழக காவல்துறைக்கு தெரியும். குறிப்பா தமிழக உளவுத்துறைக்கு தெரியும். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல யார் யாரெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்றா, யார் யாரெல்லாம் வரான்றது முழுக்க தெரியும். உண்மையாலுமே தமிழக காவல்துறை நாளைக்கு நினைத்தால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சட்டவிரோதம் செய்யக்கூடிய சமூக விரோதிகளை நாளைக்கே கைது செய்து நடவடிக்கை முடிக்க முடியும். ஏன்னா நம்ம காவல்துறை இன்டர்போல் போலீஸுக்கே சவால் விடக்கூடிய ஒரு முக்கியமான காவல்துறைங்கிறது உலகம் அறிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது இன்றைய திமுக ஆட்சி திமுகவினர்களுக்கு ஆதரவாகவும் திமுகவுடைய மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் இவர்களுக்கெல்லாம் ஆணைக்கு கட்டுப்பட்டு சமூக விரோத செயல்களை செய்பவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. அதற்கு உறுதுணையாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த காவல்துறையும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நடைமுறையில நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. உண்மையாலுமே மக்கள் நலன் மீது அக்கறை இருந்துச்சுன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழக காவல்துறைக்கு தனியாக ஒரு அமைச்சரை நியமிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அவர் வந்து தமிழக காவல்துறை அமைச்சர் பதவியை முதலிலேயே ராஜினாமா செஞ்சிடணும். ஒண்ணு. ரெண்டாவது, பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும் அப்படிங்கிறது ஏற்கனவே எல்லா பேரும் கோரிக்கை வச்சிருக்காங்க. உண்மை குற்றவாளிகள் கண்டிப்பாக கைது செய்யணும்னா சிபிஐ விசாரணைக்கணும். இதை தாண்டி அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனுக்கு அந்த தம்பிக்கு வேலை கொடுக்கணும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய தம்பி வினோத் போன்றவர்கள், அந்த இறந்து போன தம்பியோடைய மருமகன் ஒரு பையன் பேட்டி கொடுத்தாங்களா அந்த பையன், இந்த மாதிரியான சாட்சியங்களுக்கு அவருடைய உயிரை பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா குற்றம் செய்தவர்கள் காவல்துறை அதிகாரிகள், குற்றத்துக்கு பின்னாடி இருப்பவர்கள் ஆளுகின்ற திமுக சார்ந்தவர்கள். அப்படிங்கும் போது இவருடைய உயிருக்கு நாளைக்கு பாதிப்பு வரலாம். அதனால் இந்த குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். உண்மையாலுமே ஸ்டாலின் ஐயா தன்னை எல்லாம் அப்பான்னு சொல்றாங்க, நாங்கெல்லாம் மகன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்தால் பாதிக்கப்பட்ட அவரது மகன் ஐயா ஸ்டாலினுடைய மகன் அஜித்குமார் படுகொலைக்கு நீதியை பெற்று தருவதற்கு அவர் முயற்சி செய்யணும். அவருடைய மகன் அஜித்குமார் செத்து போனாருங்கிற விஷயமே அப்பா ஸ்டாலினுக்கு தெரியலங்கிறது ஒரு வருத்தமான விஷயம், வேதனையான விஷயம்.
இல்ல, அவரோட பையன் வந்து உதயநிதி ஸ்டாலின் சார்.
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே அவர் தான் அப்பா அப்படிங்கிறது அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. ஒருவர் தமிழ்நாட்டில் உள்ள மக்களை அப்பா என்று பார்ப்பதை நம்ம வரவேற்கிறோம். அதே சமயத்தில் அது உண்மையாகவும் உணர்வாகவும் தன் மகன் இறந்து போனால் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டால் என்ன நடவடிக்கை எடுப்பாரோ அந்த மனநிலையிலே அப்பா என்ற அந்த ஸ்தானத்திலே தமிழகத்தினுடைய இந்த அஜித்குமார் கொலை வழக்கு பற்றியுள்ள எந்த கொலை வழக்கா இருந்தாலும் எதா இருந்தாலும் அவர் நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா இதுல சாட்சி சொல்லக்கூடிய அந்த தம்பிகளுக்கு, சாட்சி சொல்லக்கூடியவர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. திமுகவினர் தொடர்ந்து அந்த வேலையை செய்து வருகிறார்கள். அதை இரும்பு கரம் கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சரி செய்ய வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.